சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். கோடைக்கால சிறப்பு நிகழ்வில் நாம் தொடர்ந்து உணவு முறைகளையும் பார்த்து வருகின்றோம். அதாவது இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய சில உணவு முறைகள் எப்படி நம்ம உடல் சூட்டை குறைத்து நமக்கு இந்த கோடையில் இருந்து காப்பாத்தி காப்பாற்றிக்கிறதுக்கு வசதியாக என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு வருகின்றோம். அந்த அமைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது இளநீர். இளநீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாலையோரங்களில் வண்டியில் வச்சு விற்பாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு லேஸ் வழுக்கையோடு ஒரு இளநீ வேணும் அப்படின்னு கேட்டால் செவ்விளநீ கிடச்சிச்சின்னா ரொம்பவே ரொம்ப நல்லது. கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி இளநியும் நாம் எடுத்துக்கலாம். லேஸ் வழுக்கையோட அப்படின்னு சொன்னால் அழகாக இந்த மாதிரி வெட்டி கொடுப்பாங்க. அதை அப்படியே நாம் அருந்தினோம்னா உடலுக்கு உடனடியாக புத்துணர்ச்சியும் கிடைக்கும். அதே நேரம் இந்த வெயிலின் தாக்கத்தில் இருந்தும் நம்மை காத்துக்கொள்ள முடியும். இதை தொடர்ந்து குடித்து வருவதனால நிறைய பலன்கள் இருப்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த வெயிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு இதுவும் ஒரு வழி என்பதாக இன்று இந்த பதிவு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவோட உணவு வகையோட விரைவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.